அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் முருகனின் ஆறு படை வீடுகளில் பழமுதிர்ச்சோலை என்ற சோலைமலையின் தல வரலாற்றினை பார்க்கலாம். பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் முருகனின் ஆறு படை வீடுகளில் ஆறாவது படை வீடாக திகழ்கின்றது. இது இந்தியாவில் தமிழ் மாநிலத்தில் மதுரையிலிருந்து பதினஞ்சு மைல் தொலைவில் அமைந்துள்ளது. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணு கோவிலான அழகர் கோவில் இதற்கு அண்மையில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் இத்தலம் மீது திருப்புகழ் பாடி சிறப்பித்துள்ளார். பழமுதிர்ச்சோலைக்கு சோலைமலை என்ற பெயரும் உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலை என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆறு படை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது. வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், ஔவை பாட்டியே, தங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு அப்போது புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டார்.
அதற்கு முருகன், ஓ பாட்டியே, சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன். சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டியே, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று வினாவினார். மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். முருகப்பெருமானால் திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் இங்கு வேல் மட்டுமே இருந்தது. பிற்காலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஞான தியான ஆதிவேலுடன் ஒரு பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கும் சிலை அமைக்கப்பட்டது. முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் வீற்றிருக்கிறார். ஆறு படை வீடுகளில் இங்கு மட்டும்தான் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதியருடன் காட்சி தரும் கோவில் சோலைமலை, அதாவது பழமுதிர்ச்சோலை மட்டுமே. கந்தசஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணம் நடத்தப்படும். பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுர கங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். மலை உச்சியில் இருந்து தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபடச் செல்பவர்கள் நூபுர கங்கை விழும் இடத்தில் புனித நீராடிச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமான சம்பா தோசை செய்யப்படுகிறது. சாதாரணமாக நாவல் மரத்தில் பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில்தான் பழுக்கும். ஆனால் இத்தலத்து நாவல் மரத்தில் மட்டும் பழங்கள் முருகனின் திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் அதிசயத்தை நாம் காணலாம். இந்த கோவிலில் கந்த சஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகனுக்குரிய வைகாசி விசாகம், ஆடி கார்த்திகை, ஆவணி பூரத்தில் வருஷாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம், தமிழ் வருடப்பிறப்பு ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூசைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. திருமண தடை உள்ளவர்களும் புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இங்கு வழிபாடு செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபாடும் செய்கின்றனர். பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். இத்திருத்தலத்தின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, தல விருட்சம் நாவல், தீர்த்தம் நூபுர கங்கை, ஊர் பழமுதிர்ச்சோலை அதாவது சோலைமலை, மாவட்டம் மதுரை. இத்திருத்தலம் மதுரையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் செல்வதற்கு மதுரையிலிருந்து தொடர்ந்து பேருந்து வசதிகள் செய்யப்பட்டு உள்ளது. மலை அடிவாரத்தில் உள்ள அழகர் கோவில் வரை பேருந்துகள் செல்லும். அங்கிருந்து பழமுதிர்ச்சோலை செல்வதற்கு தேவஸ்தானம் சார்பில் பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மற்றும் வேன், ஆட்டோ ஆகிய வசதியும் உள்ளது. இத்தலத்தின் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், பழமுதிர்ச்சோலை என்ற சோலைமலை, அழகர் கோவில், மதுரை மாவட்டம்.
முருகப்பெருமான் ஔவையிடம் நடத்திய திருவிளையாடல் மூலமாக உயிர்களின் மீது உலகப்பற்று எனும் மணல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வியறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியும் மெய்யறிவும் தேவை. நான் என்ற பற்று அகன்றால் இறைவனை உணரலாம் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக முருகன் நிகழ்த்திய திருவிளையாடல்தான் இது. இத்தலத்திற்கு இன்னொரு தனிச்சிறப்பு உள்ளது. அதாவது இந்த தலம் அமைந்துள்ள மலையின் அடிவாரத்தில் கள்ளழகர் கோவிலும் மலை உச்சியில் முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடும் அமைந்துள்ளதால் இது சைவ வைணவ ஒற்றுமைக்கு சான்றாக மற்றும் எடுத்துக்காட்டாகவும் உள்ளது. சோலைமலை முருகா போற்றி, கந்தனே போற்றி, கடம்பா போற்றி, வேலவா போற்றி. நன்றி, வணக்கம்.